என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சாய் சகோதரி எனக்கு புதுசாக ஃபோன் பா நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறாங்க பொழுது ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த கேள்விக்கு நான் பலமுறை பதில் சொல்லியிருந்தாலும் இந்த சந்தேகம் அந்த சகோதரிக்கு வந்தது நியாயமான கேள்வி தான். அப்படி என்ன கேட்டாங்கன்னா, சாய்ராம், நான் போகிற பாபா கோயிலில் பாபாவுக்கு பாலில் ஊற்றி அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா? ஏன்னா உங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கூட வரலையே. பால் அபிஷேகம் உங்கள் துவாரகமாயில பண்ணுறீங்களா இல்லை சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் பண்ணுறீங்களான்னு ஒரு சந்தேகத்தில் கேட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சாய்ராம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் மாலை ஆறு மணிக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, எட்டு மணிக்கு மேலே அன்னதானம். நம்முடைய சென்னை பிரார்த்தனை மையத்தில் இங்கே ஏழு மணிக்கு ஆரத்தி ஆரம்பிப்பாங்க. எட்டரை மணிக்கு முடித்து எட்டரை மணிக்கு மேலே அன்னதானம். ரெண்டு இடத்துல மிக சிறப்பான அன்னதானத்துடன் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பிவைங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து பாபா கிட்ட எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும் சொல்லி வேண்டிக்கலாம் சாய்ராம். அந்த சகோதரி கேட்டது ரொம்ப கரெக்டு. நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் பால் அபிஷேகம் பண்ணுறதில்லை. அங்கேயும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் நான் பால் அபிஷேகம் பண்ணுறதில்லை. ஆனால் நிறைய கோயிலில் பண்ணுறாங்க. நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஏன் பண்ணலை, இல்லை நம்ம சென்னையில் இந்த பிரார்த்தனை மையத்தில் ஏன் பண்ணலை, அது மிகப்பெரிய கதை சாய்ராம். நம்மளுடைய சென்னையில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்தில் நான் ஆரம்பத்தில் நடத்தின்னு இருக்கும்போது பால் அபிஷேகம் நான் பண்ணி இருக்கிறேன். பண்ணாமலாம் இல்லை, நான் பண்ணினேன், பால் அபிஷேகம் பண்ணேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு அப்டேட் பண்ணேன். அந்த வீடியோ சமீபத்தில் வந்தது. ஒரு ஃபோட்டோ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போ நான் அந்த வீடியோ இந்த ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் எனக்கு திருப்பி வந்தது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்ட அந்த படம், இப்போ நான் பாபாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, அந்த வீடியோ பக்கத்தில் வர அந்த ஃபோட்டோ பக்கத்தில் வர பாருங்க. நானும் பால் அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பிரார்த்தனை மையம் நம்ம மா சென்னையில் வீடுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், மாடி மேலே என்னுடைய சின்ன ரூமில் தான் வச்சுருந்தேன் நான். ரொம்ப பெருசால சின்ன ரூமில் பாபாவை படம் வச்சு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவேன். அப்போ கொஞ்சம் குழந்தைங்க வருவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வருவாங்க. குழந்தைங்க தான் நிறைய பேர் வருவாங்க ஒரு வியாழக்கிழமை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி வர குழந்தைங்க கையால் ஸ்பூனில் தான் பாபா தலையில் ஊற்ற வைப்போம். வர குழந்தைங்களாம் ஊற்றுவாங்க, எல்லாருமே ஊற்றுவாங்க. இது பால் அபிஷேகம் நடந்தது நான் ஆரம்பத்தில். ஒரு வியாழக்கிழமை இந்த மாதிரி பால் அபிஷேகம் வியாழக்கிழமை பூஜையில் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு அந்த ஒரு வியாழக்கிழமை மாடி மேலே நம்ம படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க மேலே ஏறது, அவ்வளோ செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்காங்க, பழைய காலத்து பில்டிங்ன்றதுனால. இப்பயும் அந்த படிக்கட்டு தான். ஒரு வயசானவர் வராரு, மாடி மேலே ஏறி வந்துட்டார். புதுசாக வராரு. அப்போ தான், நான் அதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. இவங்க நம்ம பாடுற பாட்டை கேட்டு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு பூஜையில் உக்காந்துட்டார் அவர். வந்தவங்க நம்ம யாருன்னு இதெல்லாம் கேட்க முடியாது. அவர் வந்து உட்காந்து ரொம்ப வயசானவர், அச்சசல் நம்ம சத்குரு மாதிரியே இருப்பார். என்ன வே ஒயிட் சட்டை போட்டிருந்தார், சாதாரண வேஷ்டி கட்டியிருந்தார், தாடியெல்லாம் வச்சிருந்தார். அவர் பல வருஷமாக பாபாவை கும்பிட்றவராம். எனக்கு அப்போ தான் தெரியும். அப்போ அவர்கிட்ட பேசுனது கூட இல்லை. நாங்கள் என்ன பண்ணோம், பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அப்போ வந்து பிரசாதம் மாதிரி கொடுப்போம், அன்னதானமாக இருக்காது. ஒரு சின்ன தட்டில் அந்த பேப்பர் பிளேட்டில் போட்டு எல்லாருக்கும் அன்றைக்கி என்ன ஸ்வீட்டு பொங்கல் ஏதோ ஒன்று சம்திங் எல்லாருக்கும் கொடுத்தோம். எல்லா பசங்களாம் சாப்பிட்டாங்க. அவர் உக்காந்துருந்தார். உக்காந்தோன்னா என்னை கூப்பிட்டாரு, நீங்கள் தான் இதை பாபா இந்த பஜன்ஸ் பண்ணுறீங்களாண்ணா? ஆமாம் தான் சாய்ராம்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து சொன்ன வார்த்தை, பாபா இங்கே தத்ரூபமாக உட்காந்துருக்கிறார், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த பால் அபிஷேகம் உங்களை யார் பண்ண சொன்னதுன்னு கேட்டார். இல்லை சார், நிறைய இடத்துல பண்ணுறாங்களா, நான் பார்த்துருக்குறேன், அதனால் பண்ணேன்னு நான் சொன்னார். இல்லை, பாபாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடாது, பால்லாம் வேஸ்ட் ஆகுமே. அவர் சொன்ன ஒரு வார்த்தை நான் கேட்டேன், சாய் பா பால்லாம் நான் ஒரு உணவுப் பொருட்களை வீணடிக்கக்கூடாது, ஏன்னா பாபாவுக்கு உணவுப் பொருட்களை வீணடிக்கிறது பிடிக்காது. எனக்கு அப்போ தான் அப்போ தான் தெரியும் பாபாவை பற்றியே. அவர் சொன்ன சில விஷயங்கள். பாபா வந்து காலங்காலமாக எல்லாருக்கிட்டையும் உணவுக்காக போய் பிச்சை எடுத்தார். அப்போ நம்ம அந்த உணவுப் பொருள்களை வீணடிக்கிறது பாபாவுக்கு பிடிக்காத விஷயம். அந்த பாலை நீங்கள் வர குழந்தைங்களுக்கு காப்பி போட்டு கூட கொடுங்கண்ணே. நான் அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன் சாய்ராம், இந்த வார்த்தை இப்போ என் மனசில் இருக்குது. நான் சொன்னேன், இல்லைப்பா ஒரு அரை லிட்ரு பால் தானேப்பா நான் ஊற்றுறேன், ரொம்பலாம் இல்லை, அரை லிட்ரு கூட இருக்காது, கொஞ்சம் பால் வாங்கி அந்த அப்போ சின்ன பாட்டில் சின்ன நூ அந்த பத்து ரூபா பாக்கெட் மாதிரி அப்போ வாங்கி அதில் தண்ணி ஊற்றணும், ஏன்னா கட்டியாக ஊற்ற மாட்டேன், தண்ணி ஊற்றி தானே பண்ணேன். அதிகமாக இப்போ செலவு பண்ணுறது பத்து ரூபா இல்லை பாஞ்சு ரூபா தான் இருக்கும். நான் ஊற்றி அபிஷேகம் தானே பண்ணுறேன், இது ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும்ல, எல்லா கோயிலையும் பண்ணுறாங்களோன்னு அவர் திரும்பவும் சொன்னார். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை பாபா சொன்ன வார்த்தை, இது இன்னும் என் மனசில் ப பசுமரத்தா ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சுது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை சார், அது அவர் சொல்லலை, பாபா சொல்ல வச்சார். சத்குரு அந்த இடத்துல வந்து உட்காந்து என் ம என்னுடைய அகக்கண்ணை திறந்தார். அவர் சொன்னார், நீ இப்போ நீ சொல்கிறது எல்லாம் சரிப்பா, இப்போ நீ என்ன பண்ணுறன்னா பத்து ரூபா பால் வச்சு ஒரு பத்து பேர் வராங்க, அது ச அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுற, ஆனால் நீ இப்படியே இருக்க மாட்ட, உன்னை பாபா இங்கே உட்கா இப்படி உட்கார விட மாட்டார், நீ பெரிய கோயில் கட்டுவ, நிறைய பேர் வருவாங்க, இப்போ நீ பத்து ரூபா சொல்கிறல்ல, அங்கே லிட்டரு கணக்கில் பால் எடுத்து வந்து ஊற்ற ஆரம்பிப்பாங்க, அந்த பாலை என்ன பண்ணுவ? பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாபா தான் வந்து சொன்னார். நான் இப்பயும் அடிச்சு சொல்ல, பாபா தான் வந்து நேரடியாக சொன்னார். அப்போ என்னடா பண்ணுவேன்னு கேட்டார். வாடா பணம் தான், ஏன்னா அவர் ரொம்ப வயசானார். அப்போ என்னப்பா பண்ணுவேன்னாரு. எனக்கு பதில் சொல்லலை. ஏன்னா நான் கோயில் கட்டுவேன், அப்புறம் நம்ம இது பண்ணுவோம், அதெல்லாம் அந்த எண்ணம் அப்போல்லாம் இல்லை. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த எண்ணமே இல்லை. நான் சிரிச்சிங்கன்னா இல்லை, என்ன தான் பண்ணுறதுன்னாரு. பாபா இங்கே உயிரோட உட்காந்துருக்கிறார், நீ உயிரோட்டமாக இருக்கணும்னா பால் அபிஷேகம் தயவு செஞ்சு பண்ணாத, ஏன்னா நீ உண்மையாக பண்ணின்னு இருக்கிற, நீ சீக்கிரமாக கோயில் கட்டுவ, அப்போ நிறைய பேர் வருவாங்க உன்னை தேடின்னு, உன்னில் பாபா தேடின்னு வருவாங்க. அப்போ இந்த பழக்கத்தை நீ தொடர்ந்தீன்னா பாபா அங்கே இருக்க மாட்டார், போயிடுவார். ஏன்னா பிச்சை எடுத்து அவர் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுவார். வீடு வீடாக போய் உணவுப் பொருள்களை வாங்கினார். ஒரு உணவுப் பொருள்களை வீணடிக்க மாட்டார். உணவுப் பொருள்களை வீணடிக்கிறது அவருக்கு பிடிக்காது. அப்பேற்பட்டவரை நீ வச்சு வணங்கிக்கின்னு இருக்கிற, தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், இதுக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு, இதுக்கப்புறம் உன் விருப்பமா நீ பாலபிஷேகம் பண்ணுவதும் பண்ணாததும் உன்னோட விருப்பம்னாரு. உண்மையாக சொல்கிறேன் சாய்ராம், அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. அன்றைக்கி நான் நைட்டு தூங்கவே இல்லை. ஆனால் காலையில் ஒரு மன தெளிவு பாபா கொடுத்தார். வந்தது பாபா தான், நல்லா புரிஞ்சுக்கினேன். பாலபிஷேகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனவரும் அவர் தான். அப்போ முடிவு பண்ணேன், அந்த அடுத்த வாரத்துலேருந்து பாலபிஷேகமே பண்ணல. அதை இப்போ வரைக்கும் பால் மட்டும் இல்லை, எந்த உணவுப் பொருள்களையும் நம்ம சாப்பாடு அபிஷேகம் பண்ணுறது, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுறது, எந்த அபிஷேகமும் இல்லை அப்பாவுக்கு. எல்லாம் செய்வோம். பால் எடுத்துன்னு வருவோம், பஞ்சாமிர்தம் எடுத்துன்னு வருவோம், சாப்பாடு எடுத்துன்னு வருவோம், எல்லாம் பாபா பாதத்தில் வச்சு அதை கொடுத்துருவோம். அடுத்த வாரத்துலேருந்து அந்த பால் வாங்கி அதை என்ன பண்ண, நல்லா சூட வச்சு அதில் கல்கண்டு போட்டு இனிப்பு போட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். உண்மையிலே அவர் அன்னைக்கு சொன்ன வார்த்தையை நான் மீறி இருந்தேன்னா இன்றைக்கி நம்ம கோயிலில் எல்லாரும் பால் எடுத்துன்னு வருவாங்க. அவர் சொன்னது, அதாவது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, இன்னைக்கு அவ்வளோ பேர் வராங்க. நம்ம துவாரக மையிலும் சரி, நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, அவ்வளோ கூட்டம் வராங்க. அப்போ நாம் அதை நான் கடைபிடிச்சிருந்தேன்னா ஆரம்பத்திலே பாபா அதை தடுத்து நிறுத்திட்டார். அந்த வீடியோ அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பாலபிஷேகம் பண்ண நான் பண்ணியிருக்கிறேன் பாலபிஷேகம். ஆனால் அப்பா நேரடியாக வந்து பாலபிஷேகம் பண்ணாதடா, அது எனக்கு பிடிக்காத விஷயம்டான்னு சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் பாலபிஷேகம் பண்ண இன்றைக்கி கூட நிறைய பேர் பால் எடுத்து வந்து தருவாங்க. அதை நல்லா சுட வச்சு குழந்தைங்களுக்கு பாலாக கொடுப்பேன். தெரியாத எடுத்து வந்து கொடுப்பாங்க. வர்றதை நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்ககிட்ட சொல்லுவேன், இது வந்து பால் அபிஷேகம் பண்ண மாட்டோமா, இது குழந்தைங்களுக்கு நாங்கள் பாலாக போட்டு கொடுத்துருவோம்னு. வந்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனவே பாபா கிட்ட நம்மளுடைய துவாரகமாயில பாபா சொன்னதுனால தான் பால் அபிஷேகம் பண்ணுறதில்ல. பாபாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது நூற்றுக்கு நூறு பிடிக்காத விஷயம். அது என் என்னுடைய அகக்கண்ணை திறந்தார். ஏன்னா நான் அதை தவற செஞ்சதுனால தான். நான் ஒன்றும் அப்படியே நேராக வானத்திலேருந்துலாம் குதிச்சு வரல. பாபா வந்து இதை செய்ய வேணாண்டா சொன்னதன் ஒரே காரணத்துக்காக தான் இது நாள் வரையிலும் இதுக்கப்புறமும் சரி நம்ம துவாரகமாயில உணவுப் பொருள்களால் பாபாவுக்கு எந்த அபிஷேகமும் கிடையாது.
எந்த அபிஷேகம் செய்ய மாட்டேன். உணவுப் பொருட்கள் வந்தால் பாபா பாதத்தில் வச்சு அதை அப்படியே சாப்பிட்றதுக்கு அது மற்றவங்களுக்கு போயிடும். இதுதான் சாய்ராம் உங்களுக்கும் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த நிகழ்ச்சி எனக்கு இப்போ அவங்கக்கிட்ட கேட்டோன்னே கண் முன்னாடி வந்தது. அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுறது பண்ணாமல் போகிறது அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா நான் யாரையும் வந்து பண்ண வேணாம்னு சொல்ல மாட்டேன். அது அவரவர் பட்ட தனிப்பட்ட உரியம். நம்மளுடைய துவாரகமாயில நான் பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்னா பாபா சொன்னதுனால. இது சரியா தவறான்னு உங்கள் முடிவுக்கு நான் விட்டுறேன். சரின்னா சரின்னு சொல்லுங்கள். இல்லை சாய்ராம் பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னா அதுக்கான காரணத்தையும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஆனால் என்ன அப்பா பாபா பால் அபிஷேகம் பண்ண வேண்டாம். ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு சொன்ன ஒரே வார்த்தை, நீ இப்போ பத்து ரூபாய்க்கு செலவு பண்ணுற, இது பல லிட்டராக மாறும்போது உணவுப் பொருள் வீணடிக்கும் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இன்னும் என் மனசில் இருக்குது. இது நாள் வரையிலும் பால் அபிஷேகம் நடக்காது, இதுக்கப்புறமும் நடக்காது சாய்ராம். அப்பா என் அகக்கண்ணை திறந்தார். உங்களுடைய அகக்கண்ணை திறந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வீணாக பாலை நீங்கள் போய் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுற பேரில் வீண் பண்ண வேண்டாம். உண்மையிலே சொல்கிறேன், அது யாருக்காவது கொடுத்து உதவுங்க. அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார் சாய்ராம். இதுதான் என்னுடைய சொந்த அனுபவம், அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நடந்தது. நாளைக்கு நம்ம வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாபாவுக்கு ஏதாவது அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது பண்ணலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.